ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருப்புகழ் பாடல் எண் 18. இது பொது பாடல். இந்த பாடல் எதுக்காக நம்ம படிக்கணும் அப்படின்னா, நல்ல வரன் நம்ம வீட்டுக்கு வரணும், நல்ல மணப்பெண், நல்ல மணமகன் நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடியணும் அப்படின்னு நிறைய பேர் இப்போ வரன் தேடிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில எல்லாம் சீக்கிரமே கல்யாணம் முடியணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த பாடல் படிக்கலாம். வாங்க இப்போ பாட்டுக்குள்ளே போகலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா. துள்ளு மத வேட்கை கணையாலே, தொல்லை நெடுநீல கடலாலே, மெல்லவரு சோலை குயிலாலே, மெய்யுருவமானை தழுவாயோ, மெய்யுருவமானை தழுவாயோ. தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே, செய்ய குமரேச திரளோனே, வள்ளல் தொழுத்தான கழலோனே, வள்ளி மணவாள பெருமாளே, வள்ளி மணவாள பெருமாளே. வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா.